Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப ஒரு சுவையான தக்காளி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி வந்து எப்போல்லாம் விலை கம்மியாக கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து தக்காளி ஊறுகாய், தொக்கு இந்த மாதிரிலாம் அடிக்கடி செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா ஒரு ஒரு டைங்களில் ரொம்ப விலை அதிகமாகிடும். அப்போ நம்ம அளவாக தான் சமைப்போம். இப்போ இந்த தக்காளி குருமா வந்து பார்த்திங்கன்னா idli, dosa, சப்பாத்தி, பரோட்டா, நான் இது எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 கிராம்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு 2 ஏலக்காய் சேர்த்தாச்சு. இதெல்லாம் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதை அரைச்சது ஓரமாக இருக்கட்டும். குருமா பண்ணுறதுக்கு கடாய் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு பிரியாணி இலையை உடச்சிட்டு போட்டுக்கலாம். ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ளேவர் வந்து குருமாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சேர்த்துட்டு நல்லா பொரியிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் வீட்டில் எப்போ வழக்கமாக என்ன சமையல் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயில் வச்சு நீங்கள் சமைச்சிக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 4 பூண்டு எடுத்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அது தோல் உரிச்சிட்டும் சேர்த்துக்கலாம், தோல் உரிக்காமலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். தட்டிட்டு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி குருமா பண்ணுறதுனால இதில் மெயினே பார்த்திங்கன்னா தக்காளியோட அந்த ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். அதுக்காக 4 தக்காளி நல்லா பழமானதை எடுத்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு எனக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்தது. அதுக்கப்புறமா 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். உப்பு இப்போ சேர்த்துருக்கேன், தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் இல்லைங்க. சப்போஸ் உங்களுக்கு லாஸ்ட்டில் இந்த குருமாவுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ அது சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மாதிரி மசீர அளவுக்கு கலந்து விட்டுறேன். இந்த மாதிரி நல்லா மசிஞ்சாதான் குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்க்குறேன். அதில் வந்து மிளகாய் இல்லாத குழம்பு தூள் தான். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேன். இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் குரல் சரியில்லை, அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி கேட்குறதுக்கே கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கோவப்படாமல் வீடியோவை பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உங்களுக்கு பார்க்குறது ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வந்து மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது சேர்த்துக்கப்புறம் கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு கிளாஸ் அளவுக்கு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து குருமா வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கிரேவி மாதிரி கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மீடியமாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டக்கப்புறம் நல்லா கொதிக்கிற வரைக்கும் பொறுமையாக மிக்ஸ் பண்ணலாம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரோட்டாக்கெலாம் எம்டி சால்னா கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். 2-3 புதினா இலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். என்கிட்ட புதினா இலை இல்லை, அதனால நான் கொத்தமல்லி மட்டும் கொஞ்சமாக மேலே தூவிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ நீங்கள் உப்பு மட்டும் உங்களுக்கு கம்மியாக இருக்கா இல்லையான்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. காரம் வந்து கரெக்டாக இருக்கும், காரம் வந்து ஒன்றும் குறைவாக இருக்காது. இப்போ வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்தோம்னா, நீங்கள் லைட்டாக டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு குருமாவாக இருக்கும். வீடே கமகமன்னு வாசனையாக இருக்கும். இதை ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாருமே ஈஸியாக பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். வீட்டில் எந்த காயுமே இல்லை, இட்லி தோசைக்கு சட்னியே சாப்பிட்டு போர் அடிக்குது, இல்லை சப்போஸ் வீட்டில் சப்பாத்தி பூரி பண்ணுறீங்க, என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு குருமா சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டக்குன்னு தக்காளி குருமா பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சுக்கலாம். இந்த தக்காளி குருமா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டுருங்க. நல்ல ரெசிபிஸ் அப்லோட் பண்ணுறேன். Okay friends, bye.